Hi friends, welcome to my channel. எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு எங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த உண்டி பார்த்தீங்கன்னா சுகனுக்கு போன வருஷம் செகண்ட் பர்த்டே அப்போது ஒரு 1 மந்த் முன்னாடி வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ அவர் ஹைட்க்கு ஏற்ற மாதிரி அவர் டாய் பக்கத்துலேயே வச்சுருப்பேன் எப்போவுமே. கம்மிங் ஜூலை 4 வந்தால் அவருக்கு 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. இது ஆல்மோஸ்ட் இந்த உண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. அது ஆல்ரெடி கீழே சுகன் ஒரு 2 வாட்டி போட்டதுனால அதில் காயின் எல்லாம் போட்டு வச்சுருந்தான். ஸோ அந்த வெயிட்லேயே அது கிராக் விழுந்துருச்சு. அதனால இந்த வாட்டி அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அவருக்கு வேறு உண்டி வாங்கி தரலான்னு சொல்லிட்டு இதை ஓப்பன் பண்ணிட்டோம். அவர் இதில் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எண்ட் வரைக்கும் பாருங்கள், சின்ன சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே இருக்கும். சுகன் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்டேருந்து, பாட்டி கிட்டேருந்து, அவங்க அப்பா கிட்டேருந்தெல்லாம் அடிக்கடி கேஷ் வாங்கும்போது இந்த உண்டியில் வாங்கி போட்டுப்பான். எப்போவுமே அவங்களே கொடுத்துருவாங்க. சில டைம் அவங்க மறந்தப்போ இவரே போய் உண்டி எடுத்து வச்சு கேட்டு வாங்கி போட்டுப்பார். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே சேவிங்ஸ் வந்து பழக்கப்படுத்தணும். நம்ம பாப்பாக்களுக்காக தனியாக பேங்க்கில் போட்டு வச்சாலுமே இந்த மாதிரி பண்ணுறது வந்து ஒரு நல்ல விஷயம் நான் சொல்லுவேன். குழந்தைங்கன்னு கிடையாது, பெரியவங்களாக இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு உண்டி வாங்கி வச்சு நம்மளால் முடிஞ்சது ஒரு 10 ஆகட்டும் இல்லை 50 எவ்வளோவா நம்ம உண்டியில் போட்டு வச்சா இப்போ இல்லை என்றைக்காவது ஒரு அவசரத்துக்கு தேவைப்படும். பேங்க்கில் சேர்த்து வைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே பட் இப்படி சேர்த்து வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். சுகன் பார்த்தீங்கன்னா அந்த உண்டியில் இருந்த காசெல்லாம் கீழே கொட்டும்போது ரொம்ப ஹாப்பியாக சிரிச்சிட்டே இருந்தான். எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நானும் சிரிச்சிட்டே இருந்தேன். பரவாயில்ல, நம்ம பையன் இவ்வளோ காசு சேர்த்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து ஒரு 3000 4000 அவ்வளோதான் சேர்த்து வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி நினச்சேன். பட் லாஸ்ட்டாக எவ்வளோ வந்ததுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த காசை வச்சு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் அப்படியே காமிச்சிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஃபுல்லாக கீழே கொட்டிட்டோம். இப்போ இதுலேருந்து நோட்டு எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டோம். 10 ருபீஸ் அப்புறமா 20 ருபீஸ்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் 500 பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்தது. 200உமே கம்மியாக தான் இருந்துச்சு. அதிகமாக பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் 10 ருபீஸ் காயினாக தான் போட்டு வச்சுருந்தாரு. ஸோ அதுதான் கீழே போடும்போது வெயிட்டில் கிராக் விழுந்துடுச்சு உண்டி. 10 ருபீஸ் 5 ருபீஸ் காயின்லாம் என் ஹஸ்பண்ட் தனியாக பிரித்து வச்சுட்டு இருந்தாங்க. இந்த 1 ருபி 2 ருபியெல்லாம் என்ன பண்ணேன்னா சுகன் கிட்ட கொடுத்து திருப்பி அந்த உண்டியிலேயே போட சொல்லிட்டேன். ஏன்னா புது வருஷம் அதுவுமா ஃபுல்லாக எம்டி பண்ணக்கூடாது உண்டியை அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் 20 ருபீஸ் அப்புறமா 500லாம் எவ்வளோ இருந்ததுன்னு சொல்லி இதில் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸும் 50 ருபீஸும் தான் அதிகமாக இருந்துச்சு. மொத்தம் எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 9480 ரூபாய் இருந்தது. இதில் நான் சேஞ்ச் எல்லாமே தனியாக கட்டி எடுத்து வச்சுட்டேன். ஸோ அதை வந்து நோட்டாக மாற்றிக்கிட்டேன். இந்த கேஷ் எடுத்துகிட்டு நாங்கள் எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா டி நகர் லலிதா ஜுவல்லர்ஸ் தான் போயிருந்தோம். சுகன் சேர்த்து வச்ச இந்த காசை வந்து நான் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அது ஞாபகார்த்தமாக இருக்கும். ஏன்னா இவரோட ஃபஸ்ட்டு சேவிங்ஸில் இவர் வளர்ந்தா கூட நான் அதை காமிக்கணும்னு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். ஸோ அதனால்.
நாங்கள் என்ன கோல்டு வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ எண்டில் ஷேர் பண்ணுறேன். அங்கேருந்து நாங்கள் வாங்கின கோல்டுக்கு கேஷ் பே பண்ணிவிட்டு சந்தோஷமாக கோல்டு வாங்கிட்டு அங்கே இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாங்கள் பண்ண இந்த விஷயம் எங்களுக்கு ஒரு நல்ல ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் வந்தோம். சுகன் வந்து ஸ்வீட் கார்ன் கேட்டிருந்ததுனால அவருக்கு ஸ்வீட் கார்ன் வாங்கி கொடுத்துட்டு மேலே வந்து சுகனுக்கு உண்டி வாங்குறதா சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அங்கே வந்து மேலே உண்டி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் இருந்தது. நான் ஃபஸ்ட்டு வாங்கினது பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். பட் அது வந்து பல்லாவரம் சந்தையில் வாங்கியிருந்தேன். இங்கே இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா 150, 200 அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. நான் என்ன உண்டி வாங்கினேன்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. கீ எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நைட் டின்னர் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு எஸ்எஸ் ஹைதராபாத் வந்திருந்தோம். அங்கே வந்துட்டு ஒரு பிரியாணி வாங்கிட்டு ஹாஃப் தந்தூரி வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம். எஸ்எஸ் ஹைதராபாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி வாங்கினாலே நம்ம ரெண்டு பேர் சாப்பிட்லாம். நல்லா குவான்டிட்டி நிறையா இருக்கும். சுகன் நாங்கள் சரவணா ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா சுகனுக்கு கோம் வாங்கிட்டு இந்த ராபி டைப்பில் இருக்க உண்டி தான் வாங்கியிருந்தோம். இது சுகனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால் இதில் பார்த்தீங்கன்னா கீ டைப்பில் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஒரு ஒரு வாட்டியும் கட் பண்ண வேண்டாம், நம்ம லாக் ஓப்பன் பண்ணிட்டு கூட எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 280 வந்துருந்துச்சு. கோமோட ரேட் பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ் வந்துருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த கேஷ் எல்லாம் அதில் போட்டுட்டு அதில் கொஞ்ச நேரம் நல்லா விளையாடிட்டு எப்போவுமே ஆஸ் யூஷுவல் அவர் எங்கே உண்டி வைப்பாரோ அதே இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாரு. நாங்கள் என்ன கோல்டு வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா காயின் தான் வாங்கலான்னு போயிருந்தோம். பட் அங்கே காயின் கிடையாது, ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் மகாலட்சுமி காயின் மாதிரி வாங்கினோம். இப்போ கோல்டு ரேட்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஏறி போயிருக்கு. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6-5 அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. இப்போது 7 அபோவ் ஆகிடுச்சு நம்ம வேஸ்டேஜ் இதெல்லாம் போட்டு வாங்கும்போது. இது நாங்கள் பார்த்தீங்கன்னா 1 கிராம் 10 மில்லியில் தான் வாங்கியிருந்தோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே போட்டு 7145 ரூபாய் வந்துருந்துச்சு. இதுதான் சுகன் சாயோட ஃபஸ்ட்டு சேவிங்ஸ். இந்த தமிழ் புத்தாண்டு எங்களுக்கு இப்படி தான் ஹாப்பியாக போச்சு. Okay friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.